Audio Jungle. Audio Jungle.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் மூன்று பேர் வந்து பார்த்திங்கன்னா சாவு அப்படின்னு பார்க்குறேன். ஒரு பெரிய மருத்துவமனையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெயிண்ட் அடித்து கொண்டு இருக்கிறாங்க. பெயிண்ட் அடிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிரேன் வச்சு அடிக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பில்டிங் பார்த்திங்களா, அந்த கிரேன் தவறி மூன்று நபர்கள் வந்து மின் கம்பத்தில் சாஞ்சு பரிதாபமாக உயிரிழக்கிறாங்க. அந்த மருத்துவமனையில் வந்திருக்கவங்க வந்து ஒரு காரில் வந்திருக்காங்க. அவங்க காரை விட்டு அப்போ தான் உள்ளே போயிருக்காங்க. அந்த காரும் அப்பளமாக நொறுங்கி போயிடுது. அந்த கிரேன் மூலியமாக வெள்ளை அடித்து கொண்டு இருக்கும் பொழுது அது அருகில் இருந்த மூணு போல்களும் வந்து பார்த்தீங்கன்னா பழுதாயிருச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு பெயிண்ட் அடிக்கும் பொழுது அந்த மருத்துவமனையில் வந்து அவங்களுக்கு தேவையான விவரங்களும் ஒரு முன் ஏற்பாடும் பாதுகாப்பும் இருந்து அவங்க செஞ்சு கொடுத்துருக்கணும். என்ன இப்போ அந்த மூணு குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பெயிண்ட் அடிக்க போனால் ஆயிரம் ரூபா சம்பளம். இப்போ அவ்வளோ பெரிய பில்டிங் அடிக்கும்போது முதலே அவங்களுக்கு இன்சூரன்ஸ் செய்யப்பட்டிருந்ததா? ஏன்னா பெரிய நிறுவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் வேலை பார்க்கும்போது ஒரு மாத கணக்கில் ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க. ஒரு மருத்துவமனை பெரிய அளவில் கிரெயின் வச்சு அடிக்கிறதா இருந்தால் எவ்வளோ பெரிய மருத்துவமனையாக இருக்கும். அப்போ அந்த ஊழியர்களுக்கு முதல்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு ஒரு விபத்து காப்பீடு போட்டிருக்கலாம். என்ன சில இதுகள் சில நபர்கள் சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்து அதுக்கு பிறகு பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்போது இதெல்லாம் எதற்காக சொல்கிறோம்னா, இன்றைக்கி அந்த மூன்று பேரும் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன நிவாரணம் கிடைக்க போகுது எனக்கு தெரியாது. அதனால் மக்களே, வேலைகள் இது ஏன் இந்த செய்தியை நான் சொல்கிறேன்னா, தாங்கள் முதலாவதாக விபத்து காப்பீடு எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகளுக்கு. இப்போ நீங்கள் மூணு பேரும் இறந்துட்டீங்க. நீங்கள் மூணு பேரும் உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை நம்பியிருப்பாங்கல்ல. ஆகவே வந்து பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளியாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் பரவாயில்லை, ஒவ்வொருத்தரும் மினிமம் ஒரு ஃபைவ் லேக்ஸ் டென் லேக்ஸ், அதனால் அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு நீ எவ்வளோ வரும்னு பார்க்குறீங்க? ஐநூறுரூவாயிலேருந்து ஆயிரரூவா தான் வருஷத்துக்கு வரப்போகுது. விபத்து காப்பீடுங்கிறது வந்து ரொம்ப கம்மியானது, ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஆயிரம் ரூபா போடுவதன் மூலியமாக ஒரு பத்து லட்ச ரூபா உங்களுடைய ஃபேமிலி கிடைச்சா நல்லா தானே. விபத்து காப்பீடு யார் போடணும்? கல்யாணம் முடிஞ்சவங்க தான் போடணுமா? இல்லை, கல்யாணம் முடியாதவங்க போடுங்க. உங்கள் இப்போ அப்பா அம்மாவுக்கு இப்போ இருப்பாங்க இல்லையா, சார் எனக்கு யாருமே இல்லை, அப்போ நீங்கள் போட வேண்டியதே இல்லை.
எப்படியும் உங்களுடைய உறவினர் ஒருத்தர் உங்களுக்காக இருப்பார். அதனால் அவங்களுக்கு அந்த பாதுகாப்பை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக செய்யுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ நான் இப்போ தான் ஒவ்வொரு விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். அப்படி கொண்டு வரும் பொழுது தான் சில விஷயங்கள் வந்து சில மக்களுக்கு தெரியும். நான் ஏன் இதை நிறுத்தி நிதானமாக சொல்கிறேன்னா, சில பேர் படபடபடன்னு சொல்லிட்டு போவாங்க, ஒன்றுமே புரியாது. நேற்று ஒருத்தர் நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் உங்கள் டைம்ஸ் ஆசிரியரா? ஆமாம் சார், உங்களுடைய செய்தி பார்த்தேன், நீங்கள் டெய்லி உங்களுக்கு தெரிஞ்ச செய்திகளை போடும்போது கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, யதார்த்தமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே சார், நான் டெய்லி இனிமேல் செய்தி போடுகிறேன். அப்போது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை டெய்லி வந்து மதியம் மதியம் உங்களுக்கு செய்திகள் போடுறேன். அப்போ நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். சரி, ரைட், ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறாவது ஒரு செய்தி. நான் தினசரி ஒரு பத்து செய்தி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வப்படுறேன். இன்றைக்கி ஆறாவது ஒரு செய்தி வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பொதுவாக வந்து அரசாங்கத்தை திட்டப்போவது கிடையாது. ஏன்? அந்த அரசாங்கம்ங்கிறது வந்து நாம தான். அப்போ நம்ம நம்மளே திட்ட வேண்டியதா என்று கேட்டிங்கன்னா இல்லை. அரசாங்கத்தை திட்டினா அரசு அதிகாரிகளை தூக்கி நம்மளை உள்ளே போட்டுருவாங்க. அதுக்காக பயந்து போயிருக்குன்னு சொல்லியா? பயமும் இல்லை. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி சமீபத்தில் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்தியில் படிச்சிருப்பீங்க, நாய்கள் எங்கே பார்த்தாலும் வெறி நாய்கள் கடித்து குதறுவதன் மூலியமாக அவங்க ரொம்ப அவதிப்படுறாங்க. அதில் நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இப்போ ரேபியஸ் நோய் அப்படின்னு அது வருது பார்த்தீங்களா? ஏன்னா அதனால நிறைய பேர் இறந்து போகிறாங்க, நிறைய பாதிப்பாகுது. குழந்தைகள், எத்தனை குழந்தைகள் கடித்து குதறுது. அதுக்கு சாப்பாடு வேணும்ல, அவ்வளோ நாய்களுக்கும் சாப்பாடு வேணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வருது அப்படின்னா ரோட்டில் போகிற நாய்களுக்கு வந்து இறக்கப்பட்டு நம்ம ஒரு பிஸ்கட்டை வாங்கி போடுறோம், ஒரு சாப்பாடை போடுறோம், எல்லாமே நம்ம பண்ணுறோம். அதே இது கிடைக்கலன்னா என்ன செய்யறது? மக்களை வந்து கடித்து குதறுது. சிறு குழந்தைகளாக இருந்தாலும் கடிக்குது, ஆடு மாடுகளை கடிக்குது. ஏன்னா சில இடங்கள்லாம் பத்து நாய் சேர்ந்து ஒரு ஆட்டை க கடித்து குதறி இழுத்துட்டு போகுது. என்ன பண்ண முடியும்? ஒரு ஆடு நாய் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம். அப்போ அந்த விவசாயி பாதிக்கப்படுறாங்க. நாயால் என்ன லாபம்? ஒன்றுமே கிடையாது. இப்போ கவர்மெண்ட் என்ன செய்யணும்? நீ நாய் வளர்க்குறியா, வள, ஒரு நாய்க்கு ஐநூறுரூபாய் ஆயிரம் ரூபாய் லைசன்ஸ் எடுத்துக்கோ, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அந்த நாய்க்கு ஒரு இன்சூரன்ஸை போடு. நாயை கடித்து உயிர் உயிர் வந்து அவங்களுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடு. சரி, அப்படிலாம் நாயை வளர்க்காது. தெருவில் போகிற நாய்களை கொல்வதற்காக பதினோரு கோடி ரூபாய் இன்றைக்கி அரசாங்கம் ஒதுக்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நிலையில பாருங்க, நேற்று நேற்று குற்றாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், பாவூர் சத்திரம், புளியன்குடி, காசிமேஸ்வரபுரம் பகுதியில் உள்ளவங்கெல்லாம் தென்காசி பகுதியில் குற்றாலம் போகிற பொழுது நாய்கள் கடித்து எட்டு பேருக்கு வந்து சரி, அதில் ரெண்டு குழந்தைகள் எல்லாருமே தென்காசி ஜிஹெச்சில் இருக்கிறாங்க. அப்போ இந்த நாய்களால் மக் ஒரு சந்தோஷமாக, ஒரு நிம்மதியாக, ஒரு மன நிம்மதிக்காக ஒரு டூரு போன இடத்துல கூட அவங்களால போயிட்டு வர முடியல. மனிதர்கள் அங்கங்கே கொலை, கொள்ளை, வழிப்பறி, இதுக்கு இது ஒரு பக்கம் பயப்படுறாங்க. இதை விட பயங்கரமாக நாய்களை பார்த்து பயப்பட வேண்டியது. அப்போ அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இப்போ நாய்களை பூரா கொல்வதற்காக சொல்லியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன இன்னும் அது சரியாக நடைமுறைக்கு நான் வரல. ஆகவே தயவு செய்து வீட்டுகளில் நாய் வளர்க்கும் வளர்க்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக வளர்க்கவும். வீட்டு நாயை வீட்டுக்குள் வைத்து வளர்க்க வேண்டும், வெளியில் விடாதீர்கள். அதுக்கு தடுப்பூசி கண்டிப்பாக போடுங்கள், சரிங்களா? ஏன்னா அரசை வந்து நான் குறை சொல்ல வரல. ஏன்னா அரசுங்கிறது வந்து நாம தான். இன்றைக்கி ஒரு எம்எல்ஏ, எம்பி எல்லாருக்கும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது நம்ம தான். ஆனால் நம்ம வந்து விவரமாக போய் கேட்க போகிறது கிடையாது. ஏன் கேட்க முடியலை? ஐயா எங்களுக்கு இந்த சலுகை செஞ்சு கொடுன்னு ஏன் கேட்க முடியல? அவர் சொல்லுவார், நீ சும்மா எனக்கு ஓட்டு போட்ட, அன்றைக்கி ரூபாய் வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, கொண்டு வா, இவ்வளோ ரூபாய் கொண்டு வா அப்படிம்பாங்க. அப்போ நம்ம அவங்கள திட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவங்க நம்மளை பதிலுக்கு என்ன செய்கிறாங்க, திட்டுறாங்களா? அப்போ நீங்கள் ஓட்டு போடும் பொழுது பணம் வாங்காமல் ஓட்டு போடுங்கள். அந்த ஒரு நாளைக்கு அந்த முந்நூறுரூவா ஐநூறுரூவா ஒரு ஒரே ஒரு நாள் செலவு தான். ஆனால் நம்ம வாழ்நாள் முழுவதும் ஐந்து வருடங்களுக்கு அவங்கள்ட்ட போய் ஒரு உதவி நிற்கணும்னா, ஐயா உனக்கு ஓட்டு தானே, என் ஓட்டு உனக்கு தான், ஒரு ரூபா வேண்டாம், நாளைக்கு எனக்கு ஏதாவது உதவினா செஞ்சு விடு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஓகே, நன்றி. இன்று உங்களுக்கு ஒரு ஆறு செய்திகளை கொடுத்துருக்கிறேன். ஆகவே நீங்கள் தெளிவாக முடிவெடுக்க வேண்டியது உங்களுடைய கையில் தான் இருக்குது. நன்றி.